நம்ம தமிழ் சினிமாவில் பல எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் இருக்குது. அதில் இந்திய சினிமாவுக்கே வந்து பார்த்திங்கன்னா சில படங்களை முதன்மையாகவே நம்ம தான் வந்து கொடுத்துருக்குறோம். அதாவது முதன்மையாக அப்படின்னு நான் சொல்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேட்டகரியில் நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தை ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கோம். அதாவது ட்ரெண்ட் செட் பண்ணியிருக்கோம். சரி, முதல்ல எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்னா என்ன? சினிமாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பல கேட்டகரி ஆஃப் சினிமா இருக்குது. Action, comedy, horror, feel good, த்ரில்லர்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பல கேட்டகரி ஆஃப் சினிமாஸ் வந்து இருக்குது. இதில் எக்ஸ்பெரிமெண்டல் அப்படின்றதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேட்டகரி தான். இதுக்கு நம்ம உதாரணம் ஒன்று சொல்லணும் அப்படின்னா நம்ம விஜய் சாரை வச்சே சொல்லலாம். இப்போ விஜய் சார் அவரோட கெரியரில் வந்து பார்த்திங்கன்னா 68 படம் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் பண்ண போகிற 69வது படம் வந்து பார்த்திங்கன்னா அவர் கெரியரில் இது வரைக்கும் பண்ண படங்கள்லேயே ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். அதாவது அந்த படத்தில் இது வரைக்கும் அவர் பண்ணதை விட அதிக லெவலில் ஆக்ஷன் சீன்ஸ் பண்ண போகிறாரு. இது வரைக்கும் அவரோட கெரியரில் அவர் படங்களுக்கு யூஸ் பண்ண விஎஃப்எக்ஸை விட இந்த படத்தில் அதிக லெவலில் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாங் இல்லாமல் அவர் நடிக்கிறாருன்னு வச்சுப்போமே. ஸோ அதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்னு சொல்லுவாங்க. அதாவது அவரோட கெரியரில் இது வரைக்கும் பண்ணாத விஷயங்களை அவர் இந்த படத்தில் பண்ணுறாரு அப்படின்றப்போ அது அந்த ஆக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம். ஸோ பொதுவாக ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம் அப்படின்னா நம்ம ரியல் லைஃப்க்கு அப்பாற்பட்டு ஒரு சில விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நம்மளோட கனெக்ட் பண்ணி காமிக்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம். ஓ, இப்படிப்பட்ட விஷயத்தை இப்படி நம்மளோட கனெக்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஆச்சரியப்படுற வைக்கிறது தான் எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிமு. ஸோ அதில் பல படங்கள் நம்ம தமிழ் சினிமா பண்ணியிருக்கு. இதில் நம்ம குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்தியாவோட ஃபஸ்ட்டு ரோபோட்டிக் ஃபிலிம் வந்து பார்த்திங்கன்னா எந்திரன் தான். எந்திரனுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் சார் வந்து அவருடைய காலகட்டத்திலே வந்து இந்த ட்ரெண்ட் செட்லாம் ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஏலியன் மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா கலையரசி. அதே மாதிரி இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு டைம் ட்ராவல் மூவி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட்னாலே. இப்போ நான் சொல்ல போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு அந்த படத்தை நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் மூவி வந்து பார்த்திங்கன்னா டிக் டிக் டிக். இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு ஜாம்பி மூவி வந்து பார்த்திங்கன்னா மிருதன். நான் சொன்ன படங்கள் எல்லாமே வேறு லெவலான எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம் தான். நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான படம்னே வச்சுப்போமே. ஆனால் இந்த படங்களை கம்பேர் பண்ணும்போது எந்திரன் கிட்ட ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா கலெக்ஷன். ஸோ இந்த படங்களை விட எந்திரன் ஏன் அவ்வளோ பெரிய கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னா ஸ்டார் வேல்யூ. நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டாருக்கு எந்த அளவுக்கு வேல்யூ கொடுக்குறோமோ ஆனால் அதே அளவுக்கான வேல்யூவை நம்ம ஒரு கண்டென்ட்டுக்கு கொடுக்குறதே கிடையாது. இப்போ எந்திரன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட்னாலையும் நல்ல படம் தான், ஆல் டைம் ஃபேவரட் தான் எல்லாருக்குமே. ஆனால் இன்டர்நெட்னாலையால் எந்திரன் அளவுக்கு கலெக்ஷன் வேணாம், ஒரு 100 கோடி ரூபா கலெக்ஷன் ஏன் வந்து பண்ண முடியல? அதுக்கான ரீசன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் வேல்யூ. கண்டென்ட் வேல்யூ நம்ம கொடுக்கறது இல்லை. இந்த ஸ்டார் வேல்யூவாக அவங்களுக்குலாம் யார் கொடுக்குறா? அந்த ப்ரொடியூசர் வந்து அந்த ஆக்டருக்கு கொடுக்குறாளா, இல்லை அந்த ஆக்டரே வந்து பார்த்திங்கன்னா நான் தான் பெரிய ஆளு, ஸோ என்னோட படங்கள் தான் அதிக கலெக்ஷன் பண்ணுதுன்னு சொல்லிட்டு அவரே அவருக்கான ஸ்டார் வேல்யூவை வச்சுக்கிறாரா? அப்படிலாம் இல்லை. அந்த ஸ்டார் வேல்யூவை கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாதிரியான ஆடியன்ஸ் தான். ஸோ நான் ரீசெண்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் சாரோட மகாராஜா படம் ரிலீஸ் ஆயிருந்தது. ஸோ அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட் டே போயிருந்தேன். அந்த படத்துக்கு ஃபஸ்ட் டேவே நான் வந்து ரிவ்யூவும் கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கே வந்து அந்த படத்துக்கு எப்படி ரிவ்யூ பண்ணுறதுனே தெரில. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் நல்லா இருக்குது, எதை சொல்கிறதுனே எனக்கு தெரில அந்த படத்தை பற்றி. ஏன்னா ஒரு சில விஷயத்தை நான் லீக் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தில் வந்து நீங்கள் பார்க்கும்போது சஸ்பென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிரும், அதாவது ஒரு ஸ்பாய்லர் மாதிரி ஆகிடும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா என் ரிவ்யூலையுமே வந்து பார்த்திங்கன்னா நான் பெருசாக எதுவுமே சொல்லியிருக்க மாட்டேன். இது ஒரு தரமான படம், நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள், நிறைய சஸ்பென்ஸ் வந்து அங்கே உங்களுக்கு ஓப்பன் ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ மகாராஜா எனக்கு மட்டும் இல்லை, படம் பார்த்த வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருக்கு. ஒரு ஆல் டைம் ஃபேவரட் விஜேஎஸ் படமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட லிஸ்ட்டில் வந்து அது வந்திருக்கு. ஆனால் அப்படிப்பட்ட படம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் மீம் போடுறாங்க. அந்த மீம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய கமெண்ட் வந்து பார்க்குறேன். அது என்ன கமெண்ட் அப்படின்னா வந்து காசு இல்லை, ஸோ இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஓடிடியில் வந்தோன்னா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை வந்து அந்த கமெண்டில் வந்து சொல்கிறாங்க. ஸோ இதை பார்க்கும்போது அவங்க சொல்கிறது சரி அப்படின்னு நமக்கு தோணுது, இன்னொரு பக்கம் தப்பு அப்படின்ற மாதிரியும் நமக்கு வந்து தோணுது.
ஏன்னா வச்சுக்கோங்களேன், இப்போ காசு இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் அங்கே சொல்கிறாரு. அவர்கிட்ட காசு இருக்கா இல்லையாங்கிறது அவருக்கு தான் தெரியும். ஒருவேளை அவர்கிட்ட காசு இருந்தால் கூட அந்த காசை எப்படி செலவு பண்ணணும் பண்ண வேணாங்கிறது அவரோட இஷ்டம். அதில் வந்து நம்ம தலையிடலாம் முடியாது. ஒருவேளை உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்ல சினிமாவாக போய் பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சினிமா அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் தான், நமக்கு ஒரு பொழுதுபோக்கு, அவ்வளோதான். நம்ம காசு வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்துட்டு நல்ல முறையில் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்கணும், அந்த காசு பிரயோஜனமாக செலவாயிருக்கணும், அவ்வளோதானே ஒழிஞ்சு வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி இன்னொரு கமெண்ட் இருந்தது, அதாவது ஓடிடியில் வந்தோன்னா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. நீங்கள் ஓடிடியில் வந்தோன்னா பாருங்கள், தப்பே கிடையாது. ஆனால் நாங்கள் ஏன் தேட்டரில் போய் பாருங்கள் அப்படின்னு நாங்கள் சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் என்ன தான் வீட்டில் ஹோம் தேட்டர்லேயே உட்காந்து ஸோ டிவி முன்னாடி வந்து படத்தை போட்டு பார்த்தா கூட ஸோ தேட்டரில் பார்க்குற ஒரு ஃபீல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா தேட்டர் அப்படின்றது வந்து ஒரு தனி வைப்பு. நம்ம வந்து தனியாக ஒரு கூட்டத்தோடு வந்து போயிட்டு பயங்கரமாக விசில் அடித்து என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அதெல்லாம் வீட்டில் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஓடிடியில் அந்த படத்தை பார்க்குறதுனால அந்த படத்துக்கு ஏதாவது லாஸ் ஆனால் கண்டிப்பாக லாஸ்லாம் கிடையாது. ஓடிடியில் வந்து ஒன்றும் சும்மாலாம் அந்த படத்தை போட்டு இல்லை, காசு கொடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா ஓடிடியில் வந்து அந்த படத்தை வாங்குறாங்க. நீங்களும் அந்த ஓடிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா படமும் பார்க்குறீங்க. ஸோ எப்படியா இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அது எல்லாமே வந்து ப்ராஃபிட் தான். ஆனால் எனக்கு ஒரு விஷயம் என்ன பிடிக்கல அப்படின்னா, இந்த ஓடிடியில் வந்து படத்தை பார்த்துட்டு வந்துட்டு அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனோன்னா அந்த படத்தோட மாசான கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து இன்ஸ்டாகிராமில் இந்த ரீல்ஸ் மீம்ஸ்லாம் எடிட் பண்ணி போட்டு ஸ்பாய்லர் பண்ணி விட்டுறாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் என் ரிவ்யூவில் வந்து பார்த்திங்கன்னா அதில் உள்ள மாசான எலமெண்ட்ஸ் எதுவுமே வந்து நான் ரிவீல் பண்ணவே இல்லை. ஆனால் இங்கே ஒருத்தன் அசால்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸை போட்டு இதுதாங்க மரணம், தாங்க சினிமான்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரீலை போட்டு ஸ்பாய்லர் பண்ணி விட்டுறாங்க. ஓகே, நீங்கள் அந்த ரீலை பார்த்துட்டு ஸோ அது என்ன படம்னு சொல்லிட்டு நீங்கள் ஓடிடியில் போய் பார்க்கும்போது அந்த சீன் வந்து திருப்பி உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த சீனை பார்த்தோன்னா நீங்கள் சப்பையாக வந்து உங்களுக்கு போயிடும். ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் அந்த சீனை பார்த்துட்டீங்களே. ஸோ அதனால் வந்துட்டு உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாகவே உடஞ்சிரும். ஸோ வந்து அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே மென்ஷன் பண்ண வரேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் மகாராஜாவுக்கு கொடுக்குற பில்டப் தான் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சுமல் பாய்ஸ்க்கும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொடுத்தீங்க. ஆனால் அந்த மஞ்சுமல் பாய்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 கோடிக்கு எடுத்துட்டு 200 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் மகாராஜா வந்துட்டு இங்கே 25 க்ரோருக்கு எடுத்துட்டு இங்கே 100 க்ரோரே வந்து பார்த்திங்கன்னா தத்தி தத்தி தான் வந்து வசூல் பண்ணிச்சு. அது ஏன் தான் எனக்கு புரியல. ஸோ அதர் லாங்குவேஜ் படத்துக்கு நம்ம கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாங்குவேஜ் படத்துக்கு நம்ம கொடுக்குறதே இல்லை. அதுக்கு காரணம் நம்ம தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டார் வேல்யூ தாங்க. ஏன்னா இந்த ஸ்டார் வேல்யூ அப்படின்றதுக்கு ஒரு டெஃபினேஷன் சொல்லலாம்னா, இப்போ காசு இல்லை அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட்ல போடுறாரு இல்லையா, ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஃபேவரட் ஆக்டரோட படம் வரும்போது காசு இல்லைன்னு சொல்கிற மனுஷன் அந்த படத்துடைய டிக்கெட் வந்துட்டு பார்த்திங்கன்னா 800 ரூவா இருந்தாலும், ஆனால் அப்போ அவருக்கு எங்கேருந்து காசு வரும்னு தெரில. ஆனால் அவர் அந்த படத்தை பார்க்கணுன்னு சொல்லிட்டு 800 ரூவா இருந்தாலும் அந்த டிக்கெட்டை போய் வாங்குவார். ஏன்னா அது நம்ம அந்த ஸ்டார் மேலே வச்சிருக்கிற அன்பு வெறின்னு சொல்லிட்டே போகலாம். அந்த படத்துக்கு நம்ம காட்டுற வெறியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நல்ல படத்துக்கும் காமிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா பல நல்ல படங்கள் பல கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்து ஸோ பெரிய லெவல்லே வந்து ஹிட் ஆயிருக்கும். ஸோ அதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிஸ் பண்ணிடுறோம். இந்த ஒரு ரீசன்னால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் இந்த நெக்ஸ்ட் லெவல் படங்கள்லாம் வந்து பண்ணுறதில்ல. உதாரணத்துக்கு இந்த கல்கி, பாகுபலி மாதிரியான ஹை லெவல் பட்ஜெட் படங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெரிய ஸ்டார்ஸ் பண்ணால் மட்டும்தான் உண்டு. ஸோ அந்த பெரிய ஸ்டார்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னே வரமாட்டேங்கிறாங்க. ஸோ பெரிய ஸ்டார்ஸ் அப்படின்னு வரும்போது இப்போ Rajini sir, Vijay sir, Ajith sir படங்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடியூசர்ஸ் ஹையஸ்ட் லெவலில் காசை போட்டு படம் எடுப்பாங்க. ஸோ இப்போ ரஜினி சாரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேலாம் வந்துட்டு இந்த உட்காந்துக்கிட்டு ஸோ அவரால் இந்த ரொம்ப நேரம்லாம் மேக்கப்லாம் தாங்கிக்கிட்டுலாம் வந்து நடிக்கிறதுக்குலாம் சான்ஸே கிடையாது. ஏன்னா அவருக்கு வயசாகிடுச்சு, அவருடைய உடல் வந்து ஒத்துழைக்காது. ஸோ அந்த மனுஷன் அவரோட கெரியரில் வந்து எவ்வளோ பண்ணிட்டார், அவர்லாம் இனிமேல் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமாவில் ஹையஸ்ட் பட்ஜெட் போட்டு ஒருத்தரை நம்பி படம் பண்ணுவாங்க அப்படின்னா நம்ம அஜித் சார், விஜய் சார் மட்டும்தான். ஸோ அவங்க ரெண்டு பேர் முன்னாடி வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்காக ஏதாவது ஒரு பெரிய லெவலில் ஒரு படம் பண்ணாதான் உண்டு. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷனோ இல்லை ஒரு சூப்பர் ஹீரோ கான்செப்டோ ஏதாவது ஒன்று பண்ணாதான் உண்டு. ஆனால் இவங்க பண்ணுவாங்களாங்கிறதுலாம் எனக்கு தெரியல. ஒரு கடைசி 10 வருஷத்தை நம்ம எடுத்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரே மாதிரியான படங்கள் தான் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம அஜித் சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்தில் கேங்ஸ்டர் நடிச்சிருக்காருன்னா ஒரு படம் போலீஸாக பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ரோல் தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் அப்படியே ரொட்டேட் பண்ணி நடிச்சிருக்காரு. விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் துப்பாக்கி நண்பனுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ண எல்லா படமே வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் செத்து போயிடுவாங்க. ஸோ அவங்க ஏன் செத்தாங்க அப்படின்ற ஒரு கதையை கண்டுபிடிச்சி அந்த கதைக்கு நீதி வாங்கி கொடுக்குறதா வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணியிருக்காரு. ஒரே ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், அதாவது ஒரு புது முயற்சியாக வந்து பண்ணார். அது என்னன்னா புலி. புலி வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அந்த டீம் மேலே எல்லார் மேலேயுமே தப்பு இருக்குது. ஸ்டுடியோ கிரீன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லார் மேலேயுமே தப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அதே ஸ்டுடியோ கிரீன் வந்து பார்த்திங்கன்னா கங்குவாக்கு ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. Welcome to the world of கங்குவான்னு சொல்லிட்டு அதோட டீசர்லேயும் கிளிம்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கொட்டை எழுத்துல போடுறாங்க. ஏன்னா அந்த welcome to the world of கங்குவான்னு சொல்லும்போது ஃபேன்ஸுக்கு வந்துட்டு அவங்க நம்பி தான் ஆகணும். என்னென்னா ஸோ அந்த கங்குவாங்கிற வேர்ல்டில் வந்துட்டு அவங்க மேஜிக் பவர் யூஸ் பண்ணாலோ இல்லை ஒருத்தன் 100 பேர் அடித்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு தனி உலகம். ஸோ அது ஒரு மேஜிக் வேர்ல்டு, அதனால் நம்ம நம்பி தான் ஆகணும். ஆனால் அதே புலிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எங்கேயுமே எந்த ஒரு இதுவுமே வந்து மென்ஷன் பண்ணல. எல்லாரும் அந்த டைமில் வந்து பாகுபலி பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்ற ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்திங்கன்னா பாகுபலி மாதிரியே இந்த படமும் ஹிட் ஆயிரும்னு சொல்லிட்டு பச்சையாக வந்து நம்பிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா புலி வந்து பார்த்திங்கன்னா பெரிய டிசாஸ்டர் ஆச்சு. எங்கேயாவது ஒரு இடத்துல புலி வந்துட்டு ஒரு பெரிய ஃபேண்டசி ஃபிலிமு, நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது கதைக்களம்னு எங்கேயாவது ஒரு வார்த்தையை விட்டுருந்தா கூட அந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு சான்சஸ் இருந்திருக்கு. ஆனால் அவங்க அதை பண்ணலை. புலியோடைய டிசாஸ்டரால தான் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சார் அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மாதிரியான பக்கத்தே போகல. அவர் வந்துட்டு நம்ம ஏன் இந்த மாதிரிலாம் புதுசாக ட்ரை பண்ணணும், நம்ம எப்பவும் பண்ணுறதே பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவர் அப்படியே ஒரு ட்ராக்ல போயிட்டார். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் அதிகமாக வரல. என்னதான் சூர்யா சாரும் விக்ரம் சாரும் சேர்ந்து உசுரை கொடுத்து எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணாலும் அஜித் சார் விஜய் சாருக்கு இருக்கிற மார்க்கெட்டை விட வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அந்தளவுக்குலாம் பெருசாக மார்க்கெட் கிடையாது. ஸோ இவங்க ரெண்டு பேர் பண்ணியிருந்தாங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெரிய லெவலில் பேசப்பட்டிருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் பண்ணலை. இப்போதைக்கு நம்ம தமிழ் சினிமாவில் வர நெக்ஸ்ட் லெவல் படம் அப்படின்னா தங்கலன் அண்ட் கங்குவா, இந்த ரெண்டு படத்துக்காவது நம்ம பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சம்பவம் பண்ணுவோம்.